கவி பேரரசு வைரமுத்து அவர்களின் தோழிமார் கதை ஆத்தோரும் பூத்த மரம் ஆணை கட்டும் மரம் புங்க மரத்தடியில் பூவிழுந்த மணல்வெளியில் பேண் பார்த்த சிறுவயசு பெண்ணே நினைவிருக்கா சிறுக்கி மக பாவாட சீக்கிரமா அவருதுன்னு இறுக்கி முடி போட்டு எாத்தா கட்டிவிட பட்டு சிறு கயிறு இடம் புண்ணாக இடுப்பு தடத்தில் நீ என்னை வச்சே நினப்பிருக்கா கருவாட்டு பானையில் சிலுவாட்டு காசெடுத்து கோணார் கடை தேடி குச்சி ஐஸு ஒன்று வாங்கி நான் திங்க நீ கொடுக்க நீ திங்க நான் கொடுக்க கலங்கி ஐஸ் குச்சி கலர் கலராக கண்ணீர் விட பல்லால் கடிச்சு பங்கு போட்ட வேலையில் வீதி மண்ணில் ரெண்டு துண்டு விழுந்திருச்சே நினப்பிருக்கா கண்ணாமூச்சி ஆடையில கால் கொடுச நீ தொலைக்க வைப்பா கிழவின்னு சொல்லி சொல்லி நீ அழுக காலு கொடுசெடுத்து உனக்கு போட்டு அனுப்பிவிட்டு என் வீட்டில் நொக்கு பெத்தே ஏண்டி நினப்பிருக்கா வெள்ளாறு சலசலக்க வெயில் போல நிலவடிக்க பல்லாங்குழி ஆடையில பருவம் திறந்துவிட என்னமோ ஏதோன்னு பதறிப்போய் நான் அழுக விறுவிறுன்னு கொண்டாந்து வீடு சேர்த்தே நினப்பிருக்கா ஒன்னா வளர்ந்தோம் ஒரு தட்டில் சோறு தின்னோம் பிரியாதிருக்க ஒரு பெரிய வழி யோசித்தோம் ஒரு புருஷன் கட்டி ஒரு வீட்டில் குடியிருந்து சக்கலத்தையாக வாழ சம்மதித்தோம் நினைத்துருக்கா ஆடு கனவு கண்டா அருவா அறியாது புழுவெல்லாம் கனவு கண்டா குழுவுக்கு புரியாது எப்படியோ பிரிவானோ இடி விழுந்த ஓடானோ வரட்டூர் தாண்டி வாக்கப்பட்டு நாம் போக தண்ணி காட்டுக்கு தாலி கட்டி நீ போக என் புள்ள என் புருசன் என் பழப்பு என்னோட உன் புள்ள உன் புருசன் ஊன் பழப்பு உன்னோட நானும் கடந்திருச்சு நிறைய கூட விழுந்துருச்சு வயிற்றில் வளர்ந்த கொடி வயசுக்கு வந்துருச்சு ஆத்தோறும் பூத்தமரம் ஆணைக்கட்டும் பொங்க மரம் வருஷத்து புயல் காத்தில் சாஞ்சிருச்சு திஸ் வீடியோ ஸ்பான்சர்ட் பை பை மோட் ஷாப்பிங் ஆப் பை மோட் இ ஷாப்பிங் அப்ளிகேஷன் இஸ் ஒன் ஆஃப் த ஆன்லைன் ஷாப்பிங் ஆப் நவ் அவைலபிள் ஆன் பிளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோர் பை மோட் இ ஷாப்பிங் இந்த வீடியோவில் நான் கூறும் வெப்சைட் லிங்க் பயோவில் கொடுக்குறேன் போய் பார்த்து உங்களுக்கு தேவையான பொருட்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் வாங்கிக் கொள்ளுங்கள் நன்றி வணக்கம்